வணக்கம். பங்கு சந்தை பத்தின சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சந்தை எப்படி வேலை செய்யுது, அதுல ஜெயிக்கிறதுக்கு என்ன அடிப்படை விதிகள் இருக்குன்னு கொஞ்சம் அலசலாம். உங்களுக்கு ஒரு தெளிவான நடைமுறைக்கேத்த மாதிரி சில தகவல்களை தரணுங்கிறது தான் நோக்கம். சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். ஒரு செய்தி வர்றதை விட அந்த செய்திக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க இல்லையா? குறிப்பா இந்த கம்பெனி ரிசல்ட்ஸ் வரும்போது.
ஆமா, அது ஒரு முக்கியமான பார்வை. பாருங்க, ஒரு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, ஆனா அந்த ஷேர் விலை இறங்குதுன்னு வச்சுக்கோங்க. அது பொதுவா ஒரு வீக்னஸை காட்டுற மாதிரி ஒரு பேரிஷ் சிக்னல்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த ஸ்டாக்கோட ஏற்றம் முடிய போகுதோ?
ஓ, அப்போ அது ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஆமா, அதே மாதிரி ஒருவேளை மோசமான ரிசல்ட் வருது, ஆனா ஷேர் விலை ஏறுதுன்னா அது ஒரு நல்ல அறிகுறி, ஒரு புல்லிஷ் சைனா கூட இருக்கலாம். சோ மார்க்கெட் என்ன சொல்ல வருதுன்னு காது கொடுத்து கேட்கறது அது ரொம்ப புத்திசாலித்தனம்.
சரி, மார்க்கெட்டை கவனிக்கிறோம். ஆனா ஒரு தனிப்பட்ட ட்ரேடரா நம்ம கிட்ட என்ன இருக்கணும்? பொறுமை, ஒழுக்கம் இதெல்லாம் பத்தியும் பேசப்படுது. நல்ல சான்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு.
நிச்சயமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடனே பணம் பண்ணணும்னு அவசரப்பட்டு ட்ரேட் பண்ணக்கூடாது. ஜிம் ரோஜர் சொல்ற மாதிரி நல்ல வாய்ப்பு, அதாவது நல்ல கொழுத்த வாய்ப்பு, ஃபேட் பிச் வர வரைக்கும் காத்திருக்கணும். சில சமயம் சும்மா இருக்கிறது கூட ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். அப்புறம் நிறைய பங்குகளை பார்க்காம சில பங்குகள்ல மட்டும் கவனம் செலுத்தி அதோட மூவ்மெண்ட்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
சரி, அப்படி பொறுமையா காத்திருந்து எடுத்த ட்ரேட் தப்பா போச்சுன்னா நஷ்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி இது. ஒரு ட்ரேடு நமக்கு எதிரா போகுதுன்னு தெரிஞ்சா அந்த நஷ்டத்தை அப்பவே சின்னதா இருக்கும் போதே கட் பண்ணிடணும். அதான் முக்கியம். நஷ்டத்துல போற ஷேர்ல இன்னும் பணத்தை போட்டு ஆவரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆவரேஜ் பண்ணக்கூடாதா?
ஆமா, ஆனா லாபம் கொடுக்க ஆரம்பிச்ச ஒரு பங்குல உங்க ஆரம்ப கணிப்பு சரியா இருக்குன்னு தோணுச்சுன்னா அதுல இன்னும் கொஞ்சம் முதலீடு செய்யலாம். பைரமிடிங். ஜார்ஜ் சோரோ சொல்றது மாதிரி நீங்க சரியா இருக்கும்போது எவ்ளோ சம்பாதிக்கிறீங்க, தப்பா இருக்கும்போது எவ்ளோ இழக்கிறீங்க, அதுதான் கணக்கு.
அப்போ ஒரு ட்ரேட்ல நுழையறதுக்கு முன்னாடியே எங்க வெளியே வரணும்னு முடிவு பண்ணிடணுமா? ப்ரூஸ் கோவ்னர் இத பத்தி என்ன சொல்றாரு?
கரெக்ட். ப்ரூஸ் கோவ்னர் அதான் சொல்றாரு. ஒரு பொசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்க ஸ்டாப் லாஸ் எங்கன்னு முடிவு பண்ணிடுங்க. எங்க நஷ்டத்தை ஏத்துக்கிட்டு வெளியே வர போறீங்கன்னு உங்களுக்கு தெளிவா தெரியணும். இது மன அழுத்தத்தை குறைக்கும்.
ஓகே.
மார்க்கெட் நாம நினைச்ச மாதிரி போகன்னா கூட அந்த ஸ்டாப் லாஸ் நம்மள பெரிய இழப்புல இருந்து காப்பாத்தும்.
சரி, இந்த மார்க்கெட் இப்படி மேலையும் கீழையும் போறதுக்கு காரணம் என்ன? ஃபண்டமெண்டல்ஸ் மட்டும்தானா, இல்ல வேற ஏதோ இருக்கா? எட் ஷெகோட்டா மாதிரி ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க?
எட் ஷேகோட்ட மாதிரி அனுபவமான ட்ரேடர்ஸ் சொல்றது என்னன்னா, நீங்க படிக்கிற கேட்கிற ஃபண்டமெண்டல்ஸ் பெரும்பாலும் ஏற்கனவே மார்க்கெட் விலையில பிரதிபலிச்சிருக்கும். அதனால தான் அவர் அதை வேடிக்கையா ஃபன்னிமெண்டல்ஸ்னு சொல்றார் போல.
ஃபன்னி மென்டல்ஸா?
ஆமா, மார்க்கெட் வந்து ஒரு டிஸ்கவுண்டிங் மெஷின் மாதிரி. அதுக்கு கிடைக்கிற எல்லா தகவலையும் எதிர்கால எதிர்பார்ப்புகளையும் கணக்குல எடுத்து விலையை சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். குறுகிய காலத்துல பாத்தீங்கன்னா மார்க்கெட்டை பெரும்பாலும் ஆட்டுவிக்கிறது வந்து மனுஷங்களோட ஒட்டுமொத்த மனநிலை தான், மாஸ் சைக்காலஜி. அதனால விலை எப்படி நகருதுன்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ மார்க்கெட்டோட இந்த போக்கு எப்ப மாறலாம்னு யூகிக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா?
பொதுவா ஒரு மார்க்கெட் தொடர்ந்து மேல போக முடியாம தடுமாறுதுன்னா அது கீழே இறங்க போறதுக்கான அறிகுறியா இருக்கலாம்னு பால் டியூடர் ஜோன்ஸ் மாதிரி ஆட்கள் நம்புறாங்க. மார்க்கெட் வந்து ட்ரேடர்ஸோட பலவீனத்தை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எங்க அதிகமா வலிக்குமோ அந்த பக்கம் போக முயற்சி பண்ணும்.
அப்படியா?
ஆமா, அதனால நம்ம கிட்ட ஈகோ இருக்கக்கூடாது. நான் சொன்னா சரிதான் அப்படின்னு நினைக்காம மார்க்கெட் என்ன சொல்லுதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம நிலப்பாட்டை மாத்திக்க தயாரா இருக்கணும். நம்மள நாமளே கேள்வி கேட்டுக்கணும்.
இது இல்லாம மார்க்கெட்டுக்குன்னு சில சீசன் இருக்குன்னு கூட சொல்றாங்களே, சீசனாலிட்டி. குறிப்பிட்ட மாசங்கள்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுன்னு.
ஆமா, அப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கு. வரலாற்று ரீதியா பார்த்தா நவம்பர்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் வர்ற ரிட்டர்ன்ஸ் மே மாசத்துல இருந்து அக்டோபர் வரைக்கும் வர்றதை விட அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தான் sell in May and go அவேன்னு ஒரு சொலவடியே இருக்கு.
ஓ, அப்போ அது உண்மைதானா?
இது ஒரு பொதுவான கவனிப்பு தான். 100க்கு 100 எப்பவும் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி நீண்ட கால முதலீட்டுக்கு அந்தந்த துறையில நம்பர் 1ஆ இருக்கிற கம்பெனிகளை ஹோம் டிப்போ, மெக்டானல்ட்ஸ், ஆப்பிள் மாதிரி வாங்குறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கப்படுது.
சரி, கடைசியா ஒரு விஷயம். இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் ஒரே மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? அப்புறம் பேராசை பத்தி என்ன எச்சரிக்கை இருக்கு?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். எப்ப மார்க்கெட்ல இருக்கிற முக்கால்வாசி நிபுணர்கள் ஒரே கருத்தை சொல்றாங்களோ அப்ப மார்க்கெட் அதுக்கு உல்டா உல்டா எதிர் திசையில போக வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா அந்த கருத்து ஏற்கனவே விலையில சேர்ந்திருக்கும். அதே மாதிரி பேராசைப்படுற ட்ரேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, பிக்ஸ், அவங்க சரியா ஸ்டாப் லாஸ் வைக்காம விட்டாங்கன்னா சம்பாரிச்ச எல்லாத்தையும் கூட இழக்க வாய்ப்பு இருக்கு. புல்ஸ், பேர்ஸ் ரெண்டு பேருமே பணம் சம்பாதிக்கலாம். ஆனா இந்த பேராசை பிடிச்ச பிக்ஸ் தான் மார்க்கெட்ல பலியாவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆக மொத்தம் நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, மார்க்கெட் சொல்றத கவனமா கேட்கணும், நல்ல வாய்ப்புக்காக பொறுமையா இருக்கணும், ஒழுக்கமா ட்ரேட் பண்ணணும், நஷ்டத்தை கட்டுப்படுத்தணும், அப்புறம் இந்த சைக்காலஜி விஷயங்களையும் புரிஞ்சுக்கணும். இதுதானே முக்கியம்.
சரியா சொன்னீங்க. கடைசியா ஒரு விஷயம் யோசிக்கிறதுக்கு, கீன் சொன்ன மாதிரி மார்க்கெட் ரொம்ப நாளைக்கு இர்ரேஷனலா இருக்கலாம். நீங்க திவாலாகிற வரைக்கும் கூட அதை நீடிக்கலாம். டென்னிஸ் கார்ட்மேன் இது இங்க அழகா, நீங்க திவாலான அடுத்த நிமிஷம் மார்க்கெட் ரேஷனல் ஆயிடும்னு சொல்வார். இது எதை காட்டுதுன்னா, மார்க்கெட் உங்களோட பொறுமைய, உங்களோட பணத்தை, உங்களோட நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு சோதிக்கும்னு காட்டுது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.